இன்னும் எழும்பாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? டேய் எழுந்துருப்பா, எழுந்துரு எழுந்துரு, டீ குடிக்கிறதுக்கு எத்தனை மணி இப்ப? ஏ ஏ எங்க போற எங்க போற? அத்தை இல்லத்த, டீ குடிக்கிறதுக்காக எழுப்புனேன் அவனை. என்ன நீனு அவனை கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம வாடா போடான்னு பேசிட்டு இருக்க? இல்லத்த, சின்ன வயசுல இருந்தே நாங்க தெரிஞ்சவங்க தானே அத்த, அப்படியே கூப்பிட்டு பழகிருச்சு அத்த. ஓ, சின்னதுல இருந்து கூப்பிட்டா அப்படித்தான் போ கூப்பிடுவியா? உங்க வீட்டுல உனக்கு மரியாதைன்னா என்னன்னு சொல்லி தரலையா? இல்லத்த சொல்லி தரல. ம், எதுக்கு தான் நீ எல்லாம் ஒழுங்கு மரியாதையா சொல்லிட்டேன், அவனை மரியாதையா கூப்பிட்டு பழகு, அவ்வளவுதான். ம், மரியாதையா கூப்பிடணும். ஒழுங்கு மரியாதையா என் மகனை மரியாதையா கூப்பிடு. ஓ, அப்ப எல்லாத்துக்கும் மரியாதைன்னு சொல்லி சொல்லணுமோ? ஆ. டேய் புருஷா, மரியாதையா இருந்து டீ குடிடா. ஏய் ஏய் என்னடி என்னடி பேசுற நீனு? மரியாதையா அங்க வா. உங்க அம்மா தான் என்னைய மரியாதையா உன்கிட்ட பேச சொன்னாங்க. அதுக்கு அதுக்கு இப்படிதான் பேசுவியா நீனு? ஐயோ அது இல்லடி, மரியாதைன்னு சொன்னா எங்க அம்மா சொல்லியிருக்கிறது எப்படின்னா, அந்த சீரியல் எல்லாம் கூப்பிடுவாங்கல்ல மரியாதையா, அந்த மாதிரியா கூப்பிட சொல்லியிருக்காங்க. சீரியல்ல வர மாதிரியா? உம் ஆஹ் பெரியய்யா புதினா போட்டு டீ போட்டுட்டு வரவா?
பெரியய்யா, இத குடிங்க.
பெரியய்யாவா? என்ன கருமண்டி இது? ம், நீங்க தானே சீரியல்ல மாதிரின்னு சொன்ன.
போங்க சின்னையா.
ஆ, சின்னையா? சின்னையாவா? அதுவும் வேணாமா? ஏய், நான் நீ என்ன என்கிட்ட வேலையா செய்யற பெரியய்யா சின்னையாங்கிற? அது ராஜா ராணி கதையில செண்பா அப்படித்தான் கூப்பிடுவா, சின்னையா சின்னையான்னு. அப்படியெல்லாம் இல்லடி, நான் உன் புருஷன் தான். ஆனா அந்த நம்ம லவ் பண்ற நேரம் கூப்பிட்ட மாக்கியா வாடா போடா அப்படி இல்லாம அந்த புருஷங்கிற மரியாதை அதை கொடுக்கத்தான் சொல்றாங்க வீட்டுல எல்லாரும். அப்ப புருஷனை மரியாதையா கூப்பிடணும்னா
ஹஸ்பண்ட் சார வளர்த்த
இப்ப பாரு இப்ப பாரு, Husband sir, husband sir, husband sir. Husband சாரா? இது என்னடி புதுசா இருக்கு? நீ தானே சொன்ன மரியாதையா கூப்பிடணும்னு. அட கடவுளே, சீரியலை பார்த்து கூப்பிடணும்னு சொன்னதுக்கு இந்த மாதிரிக்கே இப்படி எல்லாமா கூப்பிடுறாங்க? இது வந்து மாரி கதையில அப்படிதான் கூப்பிடுவா. ஹஸ்பண்டுன்னு மட்டும் கூப்பிட்டா மரியாதை இல்லை, ஹஸ்பண்டு சார் அப்படின்னு கூப்பிட்டா எவ்வளவு மரியாதை. அத கூட வேணாம்னு சொல்றீங்க. ஐயோ கடவுளே, ஏன்டி என் உயிரை வாங்குற?
சேட்டான்னு கூப்பிடவா? சேட்டாவா? என் அம்மா அப்பாவையும் சேட்டா என்று தான் அழைக்கும். ரெண்டு போட்டனா சேட்டா போட்டானுட்டு. இது என்னது இது? ம். அமரன் படத்துல கூப்பிட்ட மாதிரி கூப்பிட்டு பார்த்தேன். வேற எப்படிதான் கூப்பிட? கோபால் கோபால்னு கூப்பிடவா? என்னாதா அப்படின்னு கூப்பிடவா? ஆ? ஏ ஏ ஏ ஏ போதும் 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 போதும், நிறுத்து. கடவுளே, இங்க பாரு, இந்த மாதிரிக்கெல்லாம் இல்ல. இப்ப சீரியல்னு சொன்னா அதுக்கும் நீ என்னமாச்சும் செய்வ. படங்கள்ல சீரியல்ல இந்த மாதிரி இதெல்லாம் விட்டுரு. நான் என்ன பண்ணேன்? நீ எதனே சீரியல்ல மாதிரி கூப்பிட சொன்னீங்க, அதான் சீரியல்ல மாதிரி இல்லாட்டி படத்துல மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன். நார்மலா இப்ப நம்ம பக்கத்து வீட்டு ஆன்ட்டி அப்படியெல்லாம் கூப்பிடுறாங்கல்ல, அவங்களாம் எப்படி கூப்பிடுறாங்க ஹஸ்பண்ட? என்னங்க, வாங்க, போங்க, டீ குடிங்க, இருங்க, அப்படி. என்னங்க வாங்க போங்க. ஆ ஆ அந்த மாதிரிக்கு கூப்பிட்டு பழகு, சரியா? ஓ ம் சரி சரி, ஓகே ஓகே ஓகே. சாப்பிடுறது கூப்பிடுவோனா? இஞ்சாருங்கோ இஞ்சாருங்கோ. எது இஞ்சாருங்கவா? நீங்க தானே சொன்னீங்க வாங்க போங்கன்னு கூப்பிடுன்னு சொல்லி. அதான் அந்த அந்த படத்துல எல்லாம் அப்படித்தான் கூப்பிடுறாங்க. ஐயோ கடவுளே, இவளோட நான் எங்கேயாவது ஓடி போயிடுறேன்.